கடவுள் இருக்காரா இல்லையா? இருந்தா அவருக்கு கண்ணு தெரியலையா? இந்த கேள்வி உங்க மனசுல பல தடவை வந்திருக்கும். ஏன் நீங்க யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் துரோகம் பண்ணல, காலையில எழுந்து கடவுளை கும்பிடுறீங்க, நேர்மையா உழைக்கிறீங்க. ஆனா உங்க வாழ்க்கை முழுக்க போராட்டம், கடன், அவமானம், நோய். ஆனா பக்கத்து வீட்ல ஒருத்தன் இருப்பான், ஊரை ஏமாத்துவான், பொய் சொல்லுவான், அடுத்தவன் வயித்துல அடிப்பான். ஆனா அவன் ராஜா மாதிரி வாழ்வான். அவனுக்கு பணம் கொட்டும், அவன் குடும்பம் சிரிக்கும், அவனுக்கு எந்த நோயும் வராது. இத பாக்கும்போது உங்க வயித்துல நெருப்பு பத்திக்கிட்டு எரியுதுல்ல? என்ன நியாயம் இது? இதுக்கு நான் அயோக்கியனாவே இருந்திருக்கலாமேன்னு தோணுதில்ல? நண்பர்களே, உங்க கோபம் நியாயமானது. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு மர்மமான கணக்கு கடவுள்கிட்ட இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியறது வெறும் ட்ரெய்லர் தான், படம் இன்னும் முடியல. கெட்டவன் ஜெயிப்பது போலவும் நல்லவன் தோற்பது போலவும் ஏன் தெரியுது? இதற்கு பின்னால் இருக்கும் கர்மாவின் 3 ரகசிய விதிகளை புத்தர் உடைக்கிறார். மூணாவது விதியை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க அந்த பணக்கார பாவிய பார்த்து பொறாமைப்பட மாட்டீங்க.
ஒரு கிராமத்துல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேர் ராகவன். அவன் மகா நல்லவன். தினமும் கோயிலுக்கு போவான், அன்னதானம் பண்ணுவான், எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவன். இன்னொருத்தன் பேரு சேகர். அவன் ஒரு மொரடன், திருடன், குடி சூதுன்னு வாழ்றவன். ஒரு நாள் ராகவன் கோயிலுக்கு போய் கடவுளே எனக்கு நல்லது குடுன்னு வேண்டிக்கிட்டு வெளியே வரான். வந்த அடுத்த நிமிஷம் ஒரு மாட்டு வண்டி மோதி அவன் கால் எலும்பு முறிஞ்சு போச்சு. ரத்தம் கொட்டுது, துடிக்கிறான். அதே நேரம் அந்த பக்கம் வந்த சேகர் கெட்டவன் அந்த கோயிலுக்கு வெளியே இருந்த உண்டியல உடைக்க முயற்சி பண்ணான். முடியல. சரி போறான்னு பக்கத்துல இருந்த புதர்ல எட்டி பார்த்தான். அங்க யாரோ தவற விட்டு போன ஒரு தங்க நாணய மூட்டை கிடைச்சது. இப்ப யோசிச்சு பாருங்க, நல்லவனுக்கு ரத்தம், கெட்டவனுக்கு தங்கம். இத பார்த்த ராகவனுக்கு நம்பிக்கை உடைஞ்சு போச்சு. கடவுளே, நான் உன்னை வணங்கினதுக்கு எனக்கு தண்டனையா? அவன் உன்னை திட்டுனதுக்கு அவனுக்கு பரிசான்னு கதறுனா. அப்போ அந்த வழியா வந்த ஒரு புத்த துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மகனே, நீ விதைச்ச விதை வேற, அவன் அறுவடை செய்யற பழம் வேற. ராகவன் புரியாம பார்த்தான். அப்போ அந்த துறவி சொன்ன அந்த 3 ரகசியங்கள் தான் உங்க வாழ்க்கையையும் மாத்த போகுது.
அந்த துறவி சொன்ன வார்த்தைக்கு உண்மையிலேயே என்ன அர்த்தம்? ஏன் கெட்டவனுக்கு உடனடி வெற்றியும் நல்லவனுக்கு தாமதமான நீதியும் கிடைக்குது? இதுக்கு விடை தெரியாம தான் நாம இவ்ளோ நாளா குழம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த விடை ரொம்பவே அதிர்ச்சியானது. இதோ முதல் ரகசியம்.
ரகசியம் 1. Karma has a waiting period. கர்மாவிற்கு ஒரு காத்திருக்கும் காலம் உண்டு. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்மாவை ஒரு வங்கி கணக்கு மாதிரி நினைச்சுக்கோங்க. இன்னைக்கு அந்த கெட்டவன் சேகர் அனுபவிக்கிற சுகபோகம், கார், பங்களா, அந்த தங்க மூட்டை, இது எதுவுமே அவன் இன்னைக்கு செஞ்ச பாவத்தோட பலன் இல்ல. இது அவன் நேற்று, அதாவது முற்பிறவி அல்லது கடந்த காலம் சேர்த்து வச்சிருந்த புண்ணியம், ஃபிக்ஸட் டெபாசிட். அது இப்போ மெச்சூர் ஆகி வட்டியும் முதலுமா அவன் கைக்கு வந்திருக்கு. ஆனா அவன் இன்னைக்கு பண்றானே ஒரு ஆட்டம், அடுத்தவனை ஏமாத்துறது, அழ வைக்கிறது, இது அவனோட எதிர்காலத்துக்காக அவன் விதைக்கிற வீரியமான விஷம். எப்போ அவனோட பழைய புண்ணிய டெபாசிட் காலியாகுதோ அடுத்த நொடியே இந்த விஷம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அன்னைக்கே அவன் தப்பிக்க நினைச்சாலும் வழி இருக்காது.
இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, மூங்கில் மரம் கதை தெரியுமா? ஒரு மூங்கில் விதைய நட்டு வச்சா 4 வருஷத்துக்கு வெளியே எதுவுமே தெரியாது, வெறும் தரை தான் இருக்கும். ஆனா 5வது வருஷம் வெறும் 6 வாரத்துல அது 90 அடி உயரத்துக்கு வளரும். அந்த 4 வருஷம் அது என்ன பண்ணுச்சு? தன்னோட வேர்களை மண்ணுக்குள்ள ஆழமா பலப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. நல்லவங்களோட வாழ்க்கை அந்த மூங்கில் மரம் மாதிரி. கடவுள் இப்ப உங்களுக்கு வெளிய வெற்றியை தராம இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள பெரிய ஆளுமைங்கிற வேர்களை பலப்படுத்திக்கிட்டு இருக்கார். களைச்செடி வளர்றதுக்கு 2 நாள் போதும், ஆனா ஆலமரம் வளர்றதுக்கு பல வருஷம் ஆகும். அந்த கெட்டவன் ஒரு களைச்செடி, சீக்கிரம் வளருவான், சீக்கிரம் அழிவான். நீங்க ஆலமரம், லேட்டா வளர்ந்தாலும் தலைமுறைக்கும் நிப்பீங்க. இதுதான் விதி.
சரி, வெற்றி தாமதமா வரும்னு புரிஞ்சிருச்சு. ஆனா அதுக்காக இப்போ நான் படுற கஷ்டம், வலி, அவமானம், கடவுளே என்ன காக்க வைக்கிற சரி, ஆனா ஏன் இவ்ளோ சோதிக்கிறன்னு நீங்க அழுதுருக்கீங்களா? உங்க அழுகைக்கான உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சா நீங்க இனிமே அழமாட்டீங்க.
ரகசியம் 2, சஃபரிங் is cleansing. கஷ்டம் என்பது கழுவுதல். நம்மள பல பேர் கேக்குற கேள்வி, கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? பதில் ரொம்ப சிம்பிள். தங்கத்தை ஜொலிக்க வைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? அத நெருப்புல போட்டு உருக்குவாங்க. அந்த தீயில வேகும்போது தங்கம் வலி தாங்காம துடிக்கும்னு நினைச்சு அத வெளியே எடுத்துட்டா அது வெறும் பாறை. ஆனா அந்த தீயில வெந்து கசடியெல்லாம் போனதுக்கு அப்புறம்தான் அது மதிப்பற்ற தங்கம். நண்பர்களே, இப்போ நீங்க படுற அவமானம், கடன், வலி இது எல்லாமே அந்த நெருப்பு. உங்களுடைய பழைய கர்மாக்களை கடவுள் வேக வேகமா எரிச்சு சாம்பலாக்கிட்டு இருக்கார். நீங்க கஷ்டப்படும் ஒவ்வொரு நொடியும் உங்க ஆன்மா சுத்தமாகிட்டு இருக்கு. உங்களுடைய கர்மா மூட்டை காலியாகிட்டு இருக்கு. ஆனா அந்த கெட்டவன் நிலைமை என்ன? அவன் இப்போ ஜாலியா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவன் என்ன பண்றான்? ஏற்கனவே இருக்கிற பாவ மூட்டை மேல புதுசு புதுசா குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு பலூன்ல காத்து ஊதிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? ஒரு கட்டத்துல டமார்னு வெடிக்கும். அவனோட நிலைமை அதுதான். அதனால இனிமே கஷ்டம் வந்தா வானத்தை பார்த்து சொல்லுங்க, கடவுளே என்னோட பழைய கணக்க முடிக்கிறியா? சரி முடிச்சுக்க, நான் தாங்குவேன். ஏன்னா அடுத்து எனக்கு வரப்போறது ராஜ வாழ்க்கைன்னு எனக்கு தெரியும். இந்த மனப்பக்குவம் வந்துட்டா நீங்க தான் ஜெயிச்சீங்க.
நம்ம கஷ்டத்துல ஒரு அர்த்தம் இருக்குன்னு நமக்கு இப்போ தெளிவாயிடுச்சு. ஆனா மனசுல இன்னும் ஒரு சின்ன உறுத்தல் இருக்கே. நான் கஷ்டப்பட்டு புனிதமாகறேன் சரி, ஆனா அவன் ஜாலியா தானே இருக்கான், அவனுக்கு எந்த தண்டனையும் இல்லையான்னு தோணுதில்ல? நம்புங்க, நீங்க பாக்குறது அவனோட முகமூடி, மாஸ்க் மட்டும்தான். அந்த முகமூடிய கழட்டி பார்த்தா உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா நீங்க நடுங்கி போயிடுவீங்க. அது என்ன இருண்ட பக்கம்?
ரகசியம் 3, த கர்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி, நிம்மதியற்ற சாபம். இதுதான் ரொம்ப முக்கியமான ரகசியம். நீங்க அந்த பணக்கார பாவியை பார்த்து அவன் ஜாலியா இருக்கான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? கர்மா வெளிய மட்டும் வேலை செய்யாது, அது உள்ளேயும் வேலை செய்யும். புத்தர் என்ன சொல்றார்னா, அநியாயமா சம்பாதிச்ச செல்வம் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தரவே தராது.
அவன் பஞ்சு மெத்தையில படுப்பான், ஆனா தூக்கம் வராது. மாத்திரை போடுவான், விதவிதமா சாப்பிடுவான், ஆனா எவன் விஷம் வைப்பானோன்னு பயந்து பயந்து சாப்பிடுவான். சுத்தி 100 பேர் ஐயா ஐயான்னு கும்பிடு போடுவாங்க, ஆனா எவன் முதுகுல குத்துவான்னு அவனுக்கு தெரியாது. ஆனா நீங்க காலையில உழைக்கிறீங்க, ராத்திரி பழைய சோறும் ஊறுகாயும் சாப்பிடுறீங்க, படுத்த அடுத்த நிமிஷம் கொரட்டை விட்டு தூங்குறீங்க பாத்தீங்களா? அந்த தூக்கத்தை அவன் தன்னோட மொத்த சொத்தையே எழுதி கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாது. நிம்மதியான தூக்கம்தான் கடவுள் நல்லவனுக்கு கொடுத்த வரம். பயந்த சுபாவம்தான் கடவுள் கெட்டவனுக்கு கொடுத்த சாபம். வெளியே சிரிக்கிறவங்கள நம்பாதீங்க, உள்ளே அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். கடவுள் அவனுக்கு கொடுத்திருக்கிற தண்டனை பயம், அது மரணத்தை விட கொடியது.
சோ நண்பர்களே, நான் ஒரு கேள்வி கேக்குறேன், பதில் சொல்லுங்க. இப்போ கடவுள் உங்க முன்னாடி வந்து, மகனே, அந்த பணக்காரன் வச்சிருக்கிற எல்லா பணத்தையும் உனக்கு தர்றேன், ஆனா அது கூடவே அவனுக்கு இருக்கிற பயம், ஸ்ட்ரெஸ், எதிரிகள், அவனுக்கு வரப்போற கொடிய நோய், இது எல்லாத்தையும் சேர்த்து நீ வாங்கிக்கணும், தயாரா அப்படின்னு கேட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா? வேணவே வேணாம் சாமி, என் கஞ்சியே எனக்கு போதும்னு சொல்லுவீங்க தானே? அப்போ ஏன் அவனை பார்த்து பொறாமப்படுறீங்க? இனிமே யாராவது தப்பு பண்ணி நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அவனை பார்த்து பொறாமப்படாதீங்க. பாவம், அவன் அக்கவுண்ட்ல இருக்கிற கொஞ்ச நஞ்ச புண்ணியத்தையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்கான், அடுத்து பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு பரிதாபப்படுங்க. உங்க கணக்குல நீங்க விதைக்கிற நல்ல செயல் ஒரு நாள் மரமா வளர்ந்து நிக்கும். அன்னைக்கு உங்க நிழல்ல உலகம் இளப்பாரும், தர்மம் தலை காக்கும், ஆனா தலை கனம் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருந்தா கமெண்ட்ல I trust my karma, நான் என் கர்மாவை நம்புறேன்னு தைரியமா டைப் பண்ணுங்க. உங்க நம்பிக்கை தான் உங்க வெற்றியோட முதல் படி.
நண்பர்களே, கஷ்டம் ஏன் வருதுன்னு பாத்துட்டோம். ஆனா இந்த கஷ்டம் எப்ப முடியும்? நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா? கண்டிப்பா வரும். இருட்டு அதிகமா இருக்குன்னா என்ன அர்த்தம்? சூரியன் சீக்கிரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்க கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுங்கிறத பிரபஞ்சம், அதாவது யூனிவர்ஸ், உங்களுக்கு சில அறிகுறிகள் மூலமா முன்கூட்டியே சொல்லும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுல குறிப்பா மூணாவது அறிகுறி உங்களுக்கு தென்பட்டா உங்க வாழ்க்கையோட தலையெழுத்தே மாறப்போகுது, நீங்க தொட்டதெல்லாம் துலங்க போகுதுன்னு அர்த்தம். அது என்ன அறிகுறி? அது உங்க வாழ்க்கையில இப்ப நடக்குதா? அடுத்த வீடியோல நல்ல நேரம் வரும் முன் கடவுள் காட்டும் 5 ரகசிய அறிகுறிகள் பத்தி பார்க்க போறோம். அந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா இப்பவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகான்ல ஆல் கொடுத்து வைங்க. லைஃப் மாறுற நேரம் வந்தாச்சு. லைக் பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.